இந்த அஞ்சல் நிலையம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நான்கு பாரம்பரிய கட்டிடங்கள், அதாவது ஹெரிட்டேஜ் பில்டிங் அப்படின்னு சொல்றதுல நம்ம நாகப்பட்டினம் தலைமை அஞ்சலகமும் ஒன்று. வணக்கம், எனது பெயர் செந்தில்குமார். நான் நாகப்பட்டினம் அஞ்சல் நிலையத்தில் பணிபுரிறேன். நம்ம இப்போ இருக்கிறது நாகப்பட்டினத்தினுடைய தொன்மையை பறைசாற்றுகின்ற முக்கியமான கட்டிடங்கள் ஒன்றான நாகப்பட்டினம் தலைமை அஞ்சலகம். பொதுவாக இந்த கடலோர மாவட்டங்களில் அஞ்சல் நிலையங்கள் அப்படிங்கிறது கடலுக்கு அருகாமையில் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னா, ஆரம்பத்தில் அஞ்சலுக்கான போக்குவரத்து அப்படிங்கிறது கடல் வழியாகவும் நீர்நிலை மார்க்கமாகவும் இருந்ததுனால தான் இப்படியான கடல் சார்ந்த பகுதிகளில் அதிகமான அஞ்சல் நிலையங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வரலாற்று தரவுகளிலிருந்து நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சல் நிலையம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நான்கு பாரம்பரிய கட்டிடங்கள், அதாவது ஹெரிட்டேஜ் பில்டிங் அப்படின்னு சொல்றதுல நம்ம நாகப்பட்டினம் தலைமை அஞ்சலகமும் ஒன்று. திருச்சியை மையமாக கொண்ட இந்த மத்திய மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரே பாரம்பரிய கட்டிடம் அப்படின்னா நம்ம நாகப்பட்டினம் தலைமை அஞ்சலகம் தான். ஆஹ் இதனுடைய கட்டிடம் கட்டிடக்கலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்துல இது டச்சு காலத்துல ஆஹ் இந்த கட்டிடம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது வரலாற்று பதிவுகள்ல இருக்கு. ஆஹ் டச்சு காலத்துல இது ஒரு டான்சிங் ஹாலா இருந்திருக்கு. ஆஹ் அதற்கு பிறகு ரயில்வே துறைக்கு கீழே வந்திருக்கக்கூடிய கட்டிடங்களா மாறுது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு பிறகு இங்க ஆஹ் அஞ்சல் மற்றும் தந்தி சேவை வழங்குவதற்கான கட்டிடமா அவங்க அந்த துறைக்கு இது மாற்றப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம வரலாற்று குறிப்புகள் இருந்து நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இந்த நாகப்பட்டினம் அஞ்சல் தலைமை அஞ்சலகம் அப்படிங்கிறது நாகையில் இருக்கக்கூடிய ஆஹ் எண்ணற்ற ஆஹ் மாற்றங்களுக்கு உட்பட்டிருந்தாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய நாகையினுடைய தொன்மையை பறைசாற்றுகின்ற மிக முக்கியமான கட்டிடம் அப்படின்னு நம்ம இந்த தலைமை அஞ்சலகத்தை சொல்லலாம். நாகையினுடைய பல தொன்மங்களை தேடும் பணியில் நம் நாகைப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தலைமை அஞ்சலகம் நம் அனைவரும் கவனிக்க வேண்டிய, போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். ஆஹ் உலக பாரம்பரிய நாள் வரும் பொழுது அவசியம் நாம் நமது குழந்தைகளை இது போன்ற தொன்மையான கட்டிடங்களுக்கு அழைத்து வந்து காமிப்பதும் ஆஹ் அவங்களுக்கு இதை எடுத்து சொல்வதும் அப்படிங்கிறது நம்முடைய நாகப்பட்டினத்துடைய தொன்மையை தலைமுறைகள் தாண்டியும் கடத்தி கொண்டு போகும் அப்படிங்கிறது நிச்சயம். நன்றி.